உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
பணம் வந்து நம்மை தேடி வரணும், உழைத்த உழைப்புக்கான பணம் எங்களுக்கு வரமாட்டேங்குது அப்படின்றாங்க. அந்த மாதிரி பணம் வரணும்னா என்ன பண்ணணும்?
ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா எப்போதுமே ரெண்டாம் பாவகம் தான் பணம் அப்படிங்கிறது சொல்லுவோம்.
ம்
அது கிடைக்கக்கூடியது, அதிகமாக கிடைக்கக்கூடியது பதினொன்றாம் பாவகம்னு சொல்லலாம்.
ஐம்பது ரூபாய் வரக்கூடிய இடத்துல நான் நூறு ரூபாய் எதிர்பார்க்கல, ஆனா ஒரு எழுபது ரூபாய் வந்தா போதும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க இல்லையா? அவங்களுக்கு வர வைக்க முடியுமா?
கண்டிப்பாக அவங்க ஜாதகம் தான் அதற்கு. சுக்கிரன் வந்து எட்டில் உட்கார்ந்துருக்கிறாரு. எட்டில் உட்கார்ந்துருக்கும் போது ஒரு திடீர் பணவரவு அவருக்கு கொடுக்குமானா கொடுக்கும். ஒரு குருட்டு அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க தெரியுமா? அந்த அதிர்ஷ்டம் லக்னத்திற்கு இரண்டாம் பாவகம்னு சொல்லக்கூடிய கிரகம் இந்த இடங்கள்ல, அதாவது லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல இருக்கும்போது கிடைக்குமானா கொடுக்கும். லாட்ரி சீட் அடிச்சது, திடீர்னு ஷேர் மார்க்கெட்ல பணக்காரனாகனாங்க, அதெல்லாம் எப்போதுமே நடக்குமானா கிடையாது.
ஆமா. ம்
இழந்ததை திருப்பி தரக்கூடிய ஒரு காலமாகவும் அவனே எதிர்பாராத ஒரு யோகத்தை அந்த கிரகங்கள் கொடுத்துருக்குமானா கண்டிப்பாக அந்த கிரகங்கள் கொடுக்கும்.
இழந்ததை தான் நம்ம திருப்பி கொடுக்கும் இந்த பிரபஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, நான் இழக்கலை, எதையுமே நான் இழக்க விரும்பலை, ஆனா எனக்கு பணம் வேணும்.
இப்போ இந்த கடக லக்னக்காரங்க பார்த்தீங்கன்னா நிறைய ஒர்க் பண்ணணும், வேகமாக செயல்படணும் அப்படிங்கிறது செயல்படுவாங்க. ஆனால் வேலைக்கு ஆகாது, விட்டுட்டு போடா போன்னு தூக்கி போட்டு போவாங்க. அவங்களுக்கு பணம் வரும். இந்த கடக லக்னம் அக்ஷய லக்னம் யாருக்கு போகுதோ, அதுவும் இந்த பூச நட்சத்திரம் முடிந்து ஆயில்ய நட்சத்திரம் வரும்போது ஸ்மார்ட் ஒர்க் லைட்டாக டச் பண்ணால் போதும், அவனுக்கு அந்த ஒர்க் அவுட் ஆகும். அந்த கிரகங்கள் தன்னுடைய வேலையை செய்யும் போது மட்டும்தான் அவருக்கு பணம் அப்படிங்கிறது கிடைக்கும். மிதுனம், கன்னி, தனுசு, மீன லக்னம் போகும்போது தொழில் செய்யக்கூடாது அப்படிங்கிறத ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லியிருப்பாங்க. அதற்கு நிறைய காரணம் இருக்கு.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். உங்க பகுதியில் நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்க. அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. தொடர்ந்து நம்ம வாழ்க்கையில என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யணும், வாழ்க்கைக்கு என்ன தேவை, தேவையான விஷயங்களை எப்படி ஈஸியா நம்ம அடையிறது அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஜாதகத்துல லக்னம் மாறும், மாறினா வாழ்க்கை எப்படி நல்லபடியா அமையும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க ஸ்ரீ குரு டாக்டர் உமா வெங்கட் மேம் அவர்கள். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி?
நீண்ட நாள் கழிச்சு சந்திக்கிறோம்.
கண்டிப்பாக
கண்டிப்பா மேம். மேம், எல்லாருக்கும் கேட்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பணம் தான். சந்தோஷம் இல்லை, வீட்டில் வந்து ரொம்ப சண்டை வருது, இது எல்லாத்தையும் தாண்டி பணம் வந்தால் இது எல்லாமே வந்துடும்ன்ற நிலைமையில தான் இன்னைக்கு மக்களோட எண்ணம் இருக்கு. அப்படிப்பட்ட பணம் வந்து நம்மை தேடி வரணும், உழைத்த உழைப்புக்கான பணம் எங்களுக்கு வரமாட்டேங்குது அப்படின்றாங்க. அந்த மாதிரி பணம் வரணும்னா என்ன பண்ணணும்?
கண்டிப்பாக இந்த பணம் பற்றி பேசணும் அப்படின்னா ஒரு அவங்களுடைய ஜாதகம் தான் காரணம்.
கண்டிப்பா
எல்லாருக்குமே அந்த பிரச்சனை இருக்குதுன்னா இன்னைக்கு நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் ஆட்களுக்கு இந்த பணம் சம்பந்தப்பட்ட பணம் இருந்தாலும் பிரச்சனை, பணம் இல்லாட்டாலும் பிரச்சனை.
இல்லைண்ணா.
இருக்கிறவங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படிங்கிற தன்மை, இல்லாதவங்களுக்கு இதுக்காட்டி நமக்கு வேணும் அப்படிங்கிற தன்மை இருக்கத்தான் செய்யுது.
ம்
ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா எப்போதுமே ரெண்டாம் பாவகம் தான் பணம் அப்படிங்கிறது சொல்லுவோம்.
ம்
அது கிடைக்கக்கூடியது, அதிகமாக கிடைக்கக்கூடியது பதினொன்றாம் பாவகம்னு சொல்லலாம். இந்த வருமானம் அப்படிங்கிறது சொல்லக்கூடியது எப்போதுமே ஜாதகருக்கு எவ்வளோ கொடுத்தாலுமே திருப்தி கிடையாது.
ஆமா,
நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பாடு கூப்பிட்டு வச்சு சாப்பாடு கொடுத்தா கூட அவங்களுக்கு திருப்தி இருக்கும். ஆனால் ஒரு பத்து ரூபாயோ இல்லைன்னா ஒரு ஆயிரம் ரூபாயோ ஒரு லட்சம் ரூபாயோ கொடுத்தா கூட இதை இன்னும் கொஞ்சம் கொடுத்துருக்கலாமே, அது வந்து ஒரு மன நிறைவு ஆகாதது.
இன்னும் கொஞ்சம் கொடுத்துருக்கலாமே.
ஏன்னா இந்த ஐந்தாம் பாவகத்திற்கு பத்தாம் பாவகமாக வர்றது எதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் பாவகம் தான்.
ம்
அந்த பணம் போட்டு நம்மளை மனசு என்ன பண்ணும், பணத்துக்காக அழுத்திகிட்டே இருக்கும் அப்படிங்கிறது சொல்லலாம். பணத்தினால பிரச்சனை இல்லாதவங்க யாருமே கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மை. கணவன் மனைவிக்குள்ள பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வருமானா கண்டிப்பாக வரும். ஒரு தந்தைக்கும் ஒரு மகனுக்கும் இந்த பணம் சம்பந்தப்பட்டதுல கௌரவம் சம்பந்தப்பட்டது, எது சம்பந்தப்பட்டது ப்ராப்ளம் இருக்குமானா இருக்கு.
கண்டிப்பா வரும்.
நான் ஒரு செயல் செய்ய போறேன், ஆனால் அதற்கு பணம் தான் மூலாதாரம், அது இருந்தால் தான் என்னை வந்து மதிப்பாங்க, அந்த இடத்திற்கு என்னுடைய கௌரவம் வந்து என் பணத்தினால் தான் அங்கே நிர்ணயிக்கப்படுகிறதுன்னு இருக்குதுன்னா அங்கே இருக்குது.
ம்
ஒன்று பணத்தினால, இல்லைன்னா தந்தையினால நிர்ணயிக்கப்படுது. அதை யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்பாவுக்கு கிடைச்ச கௌரவம் பையனுக்கு வருது. பணம் கொடுத்தாதான் அந்த கௌரவமான ஒரு இடத்துல போய் நிற்கக்கூடிய முதல் மரியாதையோ மாலையோ அவங்களுக்கு கிடைக்கணும்னா பணம் அப்படிங்கிறது முக்கியமானதுன்னு சொல்லலாம்.
ம் பணம்.
அதுமாரி அண்ணன் தம்பிக்குள்ள அந்த பணம் சம்மந்தப்பட்டது இருக்குதானா கண்டிப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம். ஒரு சந்தோஷமான நிகழ்வுகளுக்கு ஒன்றுமே இல்லை, நான் ஒரு டூர் போனேனாலும் எனக்கு பணம் அப்படிங்கிறது அங்கே தேவைப்படுது. இந்த பணம் வந்து என்னால் தான் ஏற்ற இறக்கம்ங்கிறது. என் மனசுக்கு எனக்கு இந்த வேலை வேணும், எனக்கு வருமானம் அப்படிங்கிறது கிடைக்கும்.
ம்
எனக்கு இது இல்லை வேண்டான்னா அந்த பணம் என்னை விட்டு ஓடி போயிடும். உனக்கு கிடைக்க வேண்டியது ஐம்பது பர்சன்டேஜ் இல்லைன்னா ஒரு நூறுரூவா அப்படின்னா ஐம்பது ரூபா தானா ஐம்பது ரூபா தான் உனக்கு கிடைக்கும். அதற்கு யார் காரணம்னா ஜாதகரே காரணம், நம்ம தான் காரணம் அப்படிங்கிறது இது எல்லாருமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு உண்மை இந்த வருமானத்தை பொறுத்த வரைக்கும்.
நம்ம தான் காரணம். ஆனா மனம் வந்து அதை ஏத்துக்காதுல்ல மேம்?
கண்டிப்பாக யாருடைய மனம் அப்படிங்கிறது திருப்தி அடைஞ்சேன், நான் வந்து பணத்துல திருப்தி அடைஞ்சேன்னு சொல்லக்கூடியவங்க யாருமே கிடையாது. அதை வந்து மறுக்கவும் முடியாது, சொல்லவும் முடியாது ஆணித்தரமாக. ஏன்னா நான் உழைச்சிருக்கேன், ஒரு பத்து ரூபா கூட போட்டு தரக்கூடாதா அப்படின்ட்டு தான் அவங்க சொல்லுவாங்க.
ம்
எல்லாருமே லாபம் கிடைச்சது, ஆனால் லாபத்துலேயும் இன்னும் கொஞ்சம் தந்திருக்கலாமே, ஷேர் கிடைச்சது இன்னும் ஒரு பத்து ரூபா சேர்ந்து விழுந்திருக்கலாமே அப்படிங்கிற ஒரு மனம்தான்.
ம்
அந்த மனம்தான் அந்த பணத்திற்கு முதல் எதிரி யாருன்னா அந்த மனம் மட்டுமே. என்னுடைய ஆசை, மனம் அப்படிங்கிறத விட என்னுடைய ஆசை, என்னுடைய பேராசை அப்படிங்கிறது தான் உண்மை. ஆசைப்பட்டால் தானே நடக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்கலாம் கண்டிப்பாக. ஆனால் என்னோட தகுதி என்னது, என்னோட தகுதிக்கு ஏற்ற ஆசை அப்படிங்கிறது அங்கே இருக்கும். அதுதான் நம்ம ஜாதகத்தில் சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வாகவே இருக்குது.
Okay ma'am. ஒரு வேளை வந்து எனக்கு வரக்கூடிய பணம் இவ்வளவுதான் அப்படின்னு என்னுடைய ஜாதகத்துல இருக்கு. ஆனா என்னுடைய மனம் அதை தாண்டி வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அமையும் பொழுது வேற ஏதாவது விஷயங்கள் செஞ்சு ஐம்பது ரூபாய் வரக்கூடிய இடத்துல நான் நூறு ரூபாய் எதிர்பார்க்கல, ஆனா ஒரு எழுபது ரூபாய் வந்தா போதும் அப்படின்னு கே எதிர்பார்ப்பாங்க இல்லையா? அவங்களுக்கு வர வைக்க முடியுமா?
கண்டிப்பாக அவங்க ஜாதகம் தான் அதற்கு.
ம்.
இப்போ நீங்கள் சொல்கிற உதாரணமாக மேஷ லக்னமாக, நான் எந்த லக்னமாக வேணால் எடுத்துக்கோங்க நீங்கள், எனக்கு அக்ஷய லக்னம் அப்படிங்கிறது தெரியும்.
ம்.
அக்ஷய லக்னத்திற்கு இரண்டாம் பாவாதிபதி யாரு அப்படின்னா அங்கே சுக்கிரன். சுக்கிரன் வந்து எட்டில் உட்காந்துருக்கிறாரு. எட்டில் உட்காந்துருக்கும் போது ஒரு திடீர் பண வரவு அவருக்கு கொடுக்குமானா கொடுக்கும்.
ம்.
நான் உழைக்கவே இல்லை, நான் நினைக்கவும் இல்லை, ஆனால் நான் செய்ய வேண்டிய வேலையை செய்கிறேன். சும்மா ஒரு ரெண்டு பேர்கிட்ட பேசிட்டு போகிறேன், அந்த பேச்சு மூலமாக எனக்கு பணம் கிடைக்குமானா கொடுக்கும்.
ம்.
அந்த பணம் என்னைக்கோ எங்கள் குடும்பத்தில் சேர்த்து வச்சது எனக்கு இன்னைக்கு லாபமாக வருமானா வரும். அந்த ஒரு குருட்டு அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த அதிர்ஷ்டம் லக்னத்திற்கு இரண்டாம் பாவகம்னு சொல்லக்கூடிய கிரகம் இந்த இடங்கள்ல, அதாவது லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல இருக்கும்போது கிடைக்குமானா கொடுக்கும். அது அவங்களுடைய ஜாதகம் தான் அங்கே வழிகாட்டும். இப்போ நீங்கள் எல்லாருமே லாட்ரி சீட் அடித்தது, திடீர்னு ஷேர் மார்க்கெட்டில் பணக்காரனாகனாங்க, அதெல்லாம் எப்போதுமே நடக்குமானா கிடையாது.
ஆமா. ம்.
லாட்ரி சீட் வாங்கினவனும் சரி, ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணனவங்களும் சரி, நீண்ட காலமாக அதை செய்துட்டு ஏதோ ஒரு தோத்த பணத்தை எல்லாம் ஒன்று போல் சேர்த்து வாங்கியிருப்பாரு. அவங்களுக்கு அது பெருசு கிடையாது. ஏன்னா இழந்ததை மீட்டுட்டோம் அப்படிங்கிற சந்தோஷம் தான் இருக்கும். நமக்கெல்லாம் எப்படி இருக்கும், ஜாக்பாட் அடிச்சிட்டுப்பா அவனுக்கு, திடீர்னு அவனுக்கு அடிச்சிருச்சு, அவன் கட்டம் நல்லா அவன் கட்டம் நல்லா இருக்குல்ல, இழந்ததை திருப்பி தரக்கூடிய ஒரு காலமாகவும் அவனே எதிர்பாராத ஒரு யோகத்தை அந்த கிரகங்கள் கொடுத்துருக்குமானா கண்டிப்பாக அந்த கிரகங்கள் கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மை.
Okay ma'am. இப்போ ஒருவேளை வந்து இப்போ நீங்க சொன்னீங்க இழந்ததை தான் நம்ம திருப்பி கொடுக்கும் இந்த பிரபஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு, நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, நான் இழக்கலை, எதையுமே நான் இழக்க விரும்பலை, ஆனா எனக்கு பணம் வேணும். எல்லாருமே சொல்ற ஒரு விஷயம், நான் வந்து நல்லா உழைக்கிறேன், கடின உழைப்பு உழைக்கிறேன், எனக்கு பணம் வேணும்னு சொல்ற காலம் போயிட்டு இன்னைக்கு நான் உழைக்க மாட்டேன், அதாவது ஹார்ட் ஒர்க் கிடையாது, ஸ்மார்ட் ஒர்க் தான் பண்ணுவேன், எனக்கு பணம் வேணும் அப்படின்றாங்க. இந்த ஸ்மார்ட் ஒர்க் அப்படின்ற ஒரு விஷயத்த ஏஎல்பியில் நீங்க என்னவா கருதுறீங்க?
இது வந்து கிரகங்கள் மட்டும்தான் அப்படிங்கிறது சொல்ல முடியும். இப்போ எல்லாருக்குமே இந்த ஹார்ட் ஒர்க் சம்மந்தப்பட்டது ஒர்க் அவுட் ஆகுமானா ஒர்க் அவுட் ஆகாது.
ஆமா.
நம்ம வாழ்க்கையில் பாதி பேர் எப்படின்னா கடின உழைப்பு அப்படிங்கிறது இருக்கும், அவனுக்கு வருமானமே வராது. சும்மா லைட்டாக உட்காந்துட்டு ஆர்டர் போடுவான், அவனுக்கு வருமானம் கிடைக்கும், அவருடைய ஜாதகம். இப்போ இந்த கடக லக்னக்காரங்க பார்த்தீங்கன்னா நிறைய ஒர்க் பண்ணணும், வேகமாக செயல்படணும் அப்படிங்கிறது செயல்படுவாங்க. ஆனால் வேலைக்கு ஆகாது, விட்டுட்டு போடா போன்னு தூக்கி போட்டு போவாங்க. அவங்களுக்கு பணம் வரும். அவன் டச் பண்ண தொட்டதெல்லாம் தொடங்கும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் இந்த கடக லக்னம் அக்ஷய லக்னம் யாருக்கு போகுதோ, அதுவும் இந்த பூச நட்சத்திரம் முடிந்து ஆயில்ய நட்சத்திரம் வரும்போது ஸ்மார்ட் ஒர்க் லைட்டாக டச் பண்ணால் போதும், அவனுக்கு அந்த ஒர்க் அவுட் ஆகும்.
ம்.
அந்த மூன்று வருட காலம் அப்படிங்கிறது இத்தனை நாளாக கடக லக்னம் ஆயிடுச்சு, நம்ம உழைச்சி தான் தீரணும், ஓடி தான் ஆகணும்னு கடந்த ஆறு வருஷமா ஓடி இருப்பான், உழைச்சிருப்பான், மாடா இது பண்ணியிருப்பான், எந்த வருமானமும் கிடைக்காது, எதுவுமே அவனுக்கு நடக்காது.
ம்.
ஆனா அடுத்த அந்த கிரகங்கள், இந்த புதனுடைய நட்சத்திர புள்ளி வரும்போது அவனுக்கு ஸ்மார்ட் ஒர்க் அப்படிங்கிறது இருக்கும்.
ம்
நீ ஒரு தகவலை அடுத்தவங்களுக்கு சொல்றது மூலமா பணம் கிடைக்குமானா அவருக்கு கிடைக்கும். அது யோகமாக இருக்குமானா யோகமாக இருக்கும். வீடு வாங்கு அப்படிங்கிறத சொல்லியிருப்பான், இல்லைன்னா நிலத்தை கை காட்டி வச்சிருப்பான். அப்போ அவனுக்கு பணம் கிடைக்குமா? என்னடா மாடு கணக்கா நிலத்திலேயே உட்காந்துருந்தேன், உழுதேன், எல்லாம் பண்ணேன், அப்போ கிடைக்கல. கிடைக்காது. அந்த கிரகங்கள் தன்னுடைய வேலையை செய்யும் போது மட்டும்தான் அவருக்கு பணம் அப்படிங்கிறது கிடைக்கும். அதே இது ஒருத்தங்களுக்கு வந்து மிதுன லக்னமாக இருக்குது, அவங்க கண்டிப்பாக உழைச்சாதான் பணம்.
ம்
மாடு மாதிரி உழைக்கணும். மாடு மாதிரி உழைச்சாதான் அவங்களுக்கு பணம் அப்படிங்கிறதே அவங்களுக்கு கிடைக்கும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இல்லை இல்லை நான் வந்து இது பண்ணிட்டேன் அதனால எனக்கு கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். என்னை வருத்தி என்னுடைய தேவைகளை விட்டு நான் உழைச்சி ஓடினா தான் அவனுக்கு பணம் அப்படிங்கிறது கிடைக்கும். அவன் பிஸ்னஸ் மாதிரி பண்ணிட்டு நான் உக்காந்துட்டே இருந்தேன், எனக்கு உட்காந்த இடத்துல வருமானம் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்காது. அவருக்கு பணம் தடையாக இருக்குமா? இதனால் அவர் கடன் வாங்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தையும் தொழில் முடக்கத்தையும் அதற்காக ஒரு மனக்கஷ்டத்தையும் இந்த ஜாதகர் அனுபவிப்பாருன்னா கண்டிப்பாக மிதுன லக்னக்காரங்க அனுபவிப்பாங்க. இதைத்தான் நம்ம பொதுவுடைமூர்த்தி சார் அழகாக சொல்லிடுவார். அந்த லக்னங்கள் போகும்போது, அதாவது மிதுனம், கன்னி, தனுசு, மீன லக்னம் போகும்போது தொழில் செய்யக்கூடாது அப்படிங்கிறத ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லியிருப்பாங்க. அதற்கு நிறைய காரணம் இருக்கு, இதுவும் ஒரு காரணம் அப்படிங்கிறது சொல்லலாம்.
ஓகே மேம், அதாவது ரொம்ப எளிமையாக சொல்லிட்டீங்க. நிறைய பேர் வந்து நிறைய கன்ஃபியூஷனில் இருப்பாங்க. நம்ம தொழில் செய்யலாமா இல்லை வேலைக்கு போகலாமா, இப்போ இன்னும் ஸ்மார்ட்டாக ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்ற ஒரு ஆப்ஷனும் வந்துருச்சு. இதில் எது பண்ணணும் அப்படின்ட்டு நிறைய கன்ஃபியூஷனில் இருப்பாங்க. நீங்கள் சொன்ன இந்த நான்கு லக்னக்காரர்கள், அதாவது லக்னமாக ஏஎல்பியில் போயிட்டு இருக்கவங்க சொந்த தொழிலை அவாய்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னாலே அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும்னு ரொம்ப எளிமையாக சொல்லிட்டீங்க. இந்த பதிவு வந்து இந்த நான்கு லக்னக்காரர்களுக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மற்ற லக்னக்காரர்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணட்டும். அடுத்த வீடியோவில் நம்ம தெளிவாக இதை பற்றி பேசலாம் மேம். ரொம்ப நன்றி.
நன்றி.